இறையேசுவில் பிரியமானவர்களே, மீண்டுமாய் ஒரு முறை வேர்ட் காட் வெப் டிவி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவில் உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலிலே உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கை யதார்த்தமான ஒரு வாழ்க்கை, யதார்த்தமான ஒரு சூழலை தான் அவர் சந்திக்கின்றார். அவர் பிறந்தது முதல் அவருடைய வாழ்க்கையினுடைய இறுதி வரை யதார்த்தங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அவருடைய வாழ்க்கை இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய பிறப்பு, எந்த மனிதரையும் அவர் சென்று அவரிடத்திலிருந்து உதவி பெற வேண்டும் என்று சொல்லி எண்ணவில்லை. மாறாக இருக்கிறதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய வளர்ப்பு தந்தை சூசை, அன்னை மரியாள் அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்காக இடம் தேடுகிறார்கள். பல இடங்களில் அவர்கள் கேட்கிற இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது. யதார்த்தமான சூழலை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அவரிடத்தில் பணம் கிடையாது, அவரிடத்தில் பதவி படித்த மனிதர்கள் கிடையாது, அவர்களுக்கு உதவி செய்வதற்காக அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் கிடையாது. மாறாக இருக்கிற யதார்த்தமான ஒரு ஏழையினுடைய அந்த ஒரு மனிதனுடைய அந்த நிலையை ஆண்டவர் இயேசு பிறப்பிலேயே சந்திக்கின்றார். அன்று தொடங்கி அவருடைய வாழ்க்கை முழுவதுமே யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. எங்கேயுமே யாரிடத்திலுமே அடிபணிந்தது கிடையாது, எங்கேயுமே யாரையுமே நம்பி வாழ்ந்தது கிடையாது. மாறாக தன்னிடத்தில் இருக்கிறதை, தான் கடவுளிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டதை அடுத்தவர்களுக்கு கொடுப்பதிலே தான் அவர் மகிழ்ந்தார், சந்தோஷப்பட்டார். அதில் அவர் சம்பிரதாயங்களை பார்க்கவில்லை, அவருடைய சடங்குகளை பார்க்கவில்லை. மாறாக இங்கே இந்த மனிதருக்கு இந்த உதவி தேவை என்று சொல்லுகிற பொழுது அந்த காரியத்தை அவர் உடனடியாக செய்தார். அவருடைய ஓய்வு நாட்களை அவர்கள் பெரிதுபடுத்தவில்லை, அவருடைய சட்டங்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதே சமயத்தில் நியாயமான நீதியான எந்த சட்டத்தையும் அவர் தடுக்க வேண்டும், முறிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நினைக்கவில்லை. மாறாக எந்த இடத்துல என்ன தேவையோ அதை செய்கிற கடவுளாக, அதை செய்கிற அற்புதமான ஒரு மனிதராக ஆண்டவர் இயேசு வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம்.
அப்படி என்று சொன்னால் அந்த ஒரு மனிதர் ஏன் இன்றைக்கு இந்த ஒரு சூழலை சந்தித்திருக்கிறார்? என்ன சூழல்? அவர் சிலுவை சாவை சந்தித்திருக்கிறார். அவருக்கு சிலுவை மரணம் பரிசாக கொடுக்கப்பட்டது. எதற்காக? ஆண்டவர் இயேசுவே மிக அழகான ஒரு கேள்வியை யூதர்கள் மத்தியில் எழுப்புவார். நான் இந்த உலகத்தில் செய்த நற்காரியங்கள் ஏராளம். அந்த நல்ல காரியங்களில் எந்த நல்ல காரியத்திற்காக என்னை கல்லால் எறிய பார்க்கிறீர்கள் என்று சொல்லி கேட்பார். அப்படியாக இன்றைக்கு ஆண்டவர் இயேசு செய்த எந்த நல்ல காரியத்திற்காக அவரை சிலுவை சாவுக்கு அந்த மனிதர்கள் கையளித்தார்கள் தெரியாது. ஆனால் அவர் செய்ததெல்லாம் நன்மையே. இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தபொழுது அவர் செய்ததெல்லாம் நன்மையே. இந்த மனிதன் பயன் பெற வேண்டும், இந்த மனிதன் வாழ்வு பெற வேண்டும், இந்த மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதர்களுக்காக எல்லாவற்றையும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தார். அவர்களுக்கு நல்லதை போதித்தார். அவர் தொட்டதெல்லாம் அது அங்கே துலங்கிற்று. ஏராளமான புதுமைகள், அற்புதங்கள், அதிசயங்களை செய்தார். இந்த மனித குலத்தின் மீது அவர் கொண்டிருந்த அன்பு, பாசம், அக்கறை இவையெல்லாம் அங்கே வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவற்றிற்கு எந்த காரியத்திற்காக இந்த தண்டனை, இவற்றிற்கு எந்த காரியத்திற்காக எந்த மரண தண்டனை இருந்தாலும் கூட அதையும் அவர் முறித்துவிட்டு இன்றைக்கு வெற்றியோடு வெற்றி நாயகனாக உயிர்த்தெழுந்து நிற்கிறார் நம் ஆண்டவர் இயேசு. அன்பார்ந்தவர்களே, பவுலடியாருடைய வார்த்தைகளில் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாவே உன்னுடைய வெற்றி எங்கே, சாவே உன்னுடைய கொடுக்கு எங்கே என்று சொல்லுகிற அளவிற்கு ஆண்டவர் இயேசு சாவையும் இந்த மனிதர்கள் கொடுத்த தண்டனையையும் அகற்றி தூக்கி போட்டார். முறியடித்து வெற்றி வீரராக எழுந்து நிற்கிறார். இதுதான் ஆண்டவருடைய ஆசீர், இதுதான் தந்தையினுடைய திட்டம். இந்த திட்டத்திற்காக, இந்த ஒரு மகிமைக்காக, இந்த மாட்சிக்காகத்தான் ஆண்டவர் இயேசு இத்துணை காரியங்களுக்கு தன்னை உட்படுத்தினார். பிறந்தது முதல் மனிதனாக எல்லா காரியங்களையும், எல்லா துன்பங்களையும், எல்லா மனிதருடைய ஏச்சு பேச்சுக்களையும் அனுபவித்த ஆண்டவர் இயேசு இன்றைக்கு சாவையும் சந்தித்துவிட்டு மீண்டுமாக எழுந்து மாட்சியோடு நமக்கு முன்பாக நிற்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு இறைவனுடைய அல்லது தன்னுடைய தந்தையினுடைய திட்டத்தை நான் மகிழ்ச்சியோடு நிறைவேற்றி முடித்திருக்கிறேன் என்கின்ற அந்த பெருமிதத்தோடு ஆண்டவர் இயேசு எழுந்து நிற்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிற அழகான ஒரு செய்தி, நான் என்னுடைய தந்தை எனக்கு பணித்த அந்த பணியை அழகாய் செய்து முடித்திருக்கிறேன், நீ செய்து கொண்டிருக்கிறாயா?
முடிக்க தயாராக இருக்கிறாயா? எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இது என்னுடைய தந்தையினுடைய திட்டம், என்னுடைய தந்தையினுடைய செயல், என்னுடைய தந்தை எனக்கு பணித்திருக்கிற இந்த பணி, இதை நான் செய்துதான் முடிப்பேன், முடித்தே தீருவேன் என்று சொல்லி இறுதி வரை நான் போராடினேன். இன்றைக்கு இதோ வெற்றி வீரனாய் நான் இங்கே உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் தந்தையை நம்பினேன், என்னுடைய தந்தையை கெட்டியாக பிடித்து கொண்டேன். அவருடைய வார்த்தைகளுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், அந்த வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணினேன். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்ற தயாராக இருக்கிறீர்களா என்கின்ற அழகான ஒரு கேள்வியை தான் நம்முடைய வெற்றி நாயகன் ஆண்டவர் இயேசு நமக்கு முன்பாக வைக்கிற கேள்வியாக இருக்கிறது. எனவே பிரியமானவர்களை, சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்கள் வருகிறது, துவண்டு போகிறேன். ஏராளமான துன்பங்கள் வருகிறது, சோர்ந்து போகிறேன். ஐயோ, இது எதற்காக என்று சொல்லி பயந்து போகிறேன். இதை எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று சொல்லி நான் பார்த்து அஞ்சுகிறேன். இன்றைக்கு என் ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரு துணையாக இருக்கிறார், எனக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார், எனக்கு ஒரு பலமாக இருக்கிறார். அவரை நான் பார்த்து கற்றுக்கொள்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் வருகிற எந்த துன்பமாக இருக்கட்டும், எந்த கஷ்டமாக இருக்கட்டும், எந்த இன்னலாக இருக்கட்டும், எந்த வேதனையாக இருக்கட்டும், தைரியத்தோடு நான் எதிர்கொள்வேன். ஏனென்று சொன்னால், இது என்னுடைய தந்தையினுடைய திருவுளம், இது என் தந்தையினுடைய ஒரு செயல், அவர் எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு பணி. அந்த பணியை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன், அந்த பணியை நான் சிறப்பாக செய்வேன் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நாம் எதிர்கொள்வோம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு வெற்றியோடு எழுந்து நிற்பது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும், அனைத்து விதமான கஷ்டங்களிலும், அனைத்து விதமான இன்னல்களிலும் வெற்றியோடு எழுந்து நிற்போம். அதற்கான ஆசிரை நம்மோடு இன்றைக்கு வெற்றி வீரராய் எழுந்து நிற்கிற ஆண்டவர் இயேசு தருவார். நம்முடைய தந்தை நம்மோடு இருந்து வழி நடத்துவார். ஆமேன்.